ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. என்று 9/9/2025 செவ்வாய்க்கிழமை மாலைய பட்சத்தின் இரண்டாம் நாள், மிக அற்புதமான நல்ல நாள். எப்படிப்பட்ட திருமண தடையையும் நீக்கி நடக்காது என்று நினைத்து கொண்டு இருக்கின்ற அத்தனை பேருக்கும் திருமணம் நடக்கும் நல்ல நாள். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். மிக எளிமையான ஒரு முறை, இதை பரிகாரம் கூட என எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம், அப்படிப்பட்ட அற்புதமான நல்ல நாள். இதற்காக அலைந்து திரிந்து ஓடி ஆடி நாம் கஷ்டப்பட வேண்டாம். இன்று ஆமணி மாதம் 24ஆம் தேதி, விஸ்வாவசு வருஷம், மகாலய பட்சத்தினுடைய துதியை திதியினுடைய நல்ல நாள். செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வருகின்ற உத்திரட்டாதி நட்சத்திரம். வறுமை சூழ்நிலை என்பது அடியோடு நீக்கப்படும் நல்ல நாள். இந்த லட்சுமி கடாட்ச சக்தியில் பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பசு நீர் என்று சொல்கின்ற கோமயத்தை ஒரு செப்பு பாத்திரத்தில் பிடித்து அதை வீடு, உங்களுடைய அலுவலகம், மற்ற இடங்களிலெல்லாம் மாவிலையினால் தெளித்து, அந்த தெளிக்கும் பொழுது மகாலட்சுமி காயத்ரி, கோசூக்தம் இப்படி மந்திரங்களை ஓதி தெளித்தபடி வீடு முழுவதும் உங்களுடைய வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் அங்கே தெளித்தால் தரித்திரம் ஓடிவிடும், வறுமை சூழ்நிலை கண்டிப்பாக மாறிவிடும். சில இடங்களிலே பல காரணத்தினாலே ஆவி நடமாட்ட துன்பங்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கின்றது. அது விலகவும் அப்படி வராமலும் நல் விளக்கேற்றி, நல்லெண்ணெய் விளக்கேற்றி, பசுனை இருந்தால் ஏற்றி அதை வைத்து இருள் சூழ்ந்திருக்கும் வீட்டை ஒளிமயமாக மாற்ற உதவும் நல்ல நாள். இப்படி எளிமையான இது போன்ற பல வகையான மாறுபட்ட சூழ்நிலைகள் அதிலிருந்து நிவர்த்தி அடைய குருவருளால் நல்ல வழி பிறக்கும். தொடர்ந்து இந்த வழிபாட்டை நமக்கு தான் கஷ்டமே இல்லையே என்று எண்ணி விடாதீர்கள். பல பேர் நினைத்தாலும், கண்ணால் பார்த்தாலும், மனதால் நினைத்து ஏங்கினாலும் உங்களை அந்த திருஷ்டி தோஷம், பொறாமை தோஷம், எண்ண தோஷங்கள் தாக்குவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகையினால் திருஷ்டி என்பதை வீட்டுக்குள்ளே பார்த்ததுக்கு பிறகு வருகின்ற கண் திருஷ்டி, என்ன திருஷ்டி பொல்லாதது. அவனுக்கு என்னப்பா கவலை, அவளுக்கு என்ன கவலை அப்படி என்று நினைக்கின்ற உலகம் அதிகமாக இருக்கின்றபடியால் யாரும் ஒருத்தருடைய பல சுமையை, கஷ்டங்களை, தரித்திரங்களை, கவலைகளை ஏற்பது கிடையாது. அது ஏற்கின்ற இடம் ஒரு நல்ல சர்க்குரு கிடைத்தால் அதை ஏற்று நல்வழி காட்டுவார். அப்படி குரு இல்லாதவர்களுக்கும் நல்ல குரு கிடைக்கும் நல்ல நாள். விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா என்கிற ஒரு சிறிய பாடலை நீங்கள் பாடி பாருங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல நிலையில் உணர்வீர்கள். இப்படி உத்திரட்டாதி நட்சத்திரம் ஸ்ரீ சகஸ்ர லட்சுமீஸ்வரர் தீயத்தூர் அறந்தாங்கி அருகிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற இடத்தில் செய்து ருத்ரஹோமம் செய்து மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் தரித்திர நிலை வராமலும் வந்த நிலை போகவும் நல்ல நாளாக அருளும். மேலும் வைத்தியர்கள், டாக்டர்கள், ஆயுர்வேதம், சித்தம், சித்த வைத்தியம், ஹோமியோபதி, நாட்டு வைத்தியக்காரர்களுக்கெல்லாம் ஏற்ற செவ்வாய்க்கிழமை. பூமிக்காரனாக விளங்குகின்ற செவ்வாய் இன்று பூசுக்தம், பூமாதேவி வழிபாடு, பூலோகநாதர், ஜெகதீஸ்வரர், ஜெகத் ரட்சகர், இப்படி பூமி சம்பந்தப்பட்ட இறைவனை அரளி பூக்களால் மாலை தொடுத்து அர்ச்சனை செய்து தக்காளி சாதம் தானம் கிடைத்தால் வீடே இல்லை என்று இயங்குகிறவர்களுக்கு நல்ல வீடு நல்ல விதமாக நிரந்தரமாக திருஷ்டிகள், தோஷங்கள், கடன், கவலைகள் இல்லாமல் அமைகின்ற நல்ல நாள். மின்சாரத்துறையில் உள்ளவர்கள் மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையற்ற வார்த்தைகளால் அதுவே தீப்பற்றி கொண்டு எரிவது போல சில நிகழ்ச்சிகள் சில இடங்களிலே தோன்றும். இதற்கெல்லாம் காரணம் நமது எண்ணங்களும் செயல்களும் சிந்தனையுமே. ஆகையினால் காவல்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு பெருத்த அதிர்ஷ்டம் ஏற்படும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.